ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறதான் பார்க்கோம். உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு பாருங்க, அட்டகாசமாக செஞ்சு முடிச்சாச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முட்டை குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சாச்சு. கடாய் நல்லா சூடானதும் நம்ம வந்து ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகணும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், சோம்புன்னு சொல்லுவாங்கள்ல அந்த பெருஞ்சீரகம், அதே அளவு சின்ன ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து சின்ன வெங்காயமும் ஒரு பத்து போல் பூண்டு பல்லும் நசுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் பூண்டு இந்த மாதிரி நசுக்கி சேர்க்கும்போது குழம்புக்கு வந்து சூப்பராக டேஸ்ட்டு கொடுக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். அதனால் அந்த மாதிரி இப்போ வெங்காயத்தை முழுசாக சேர்க்காம இந்த மாதிரி நம்ம நசுக்கி சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா சேர்த்து வதக்கும் போதே அதோட ஸ்மெல் சூப்பராக இருக்குது. இது வதங்கிருக்கும் போதே நம்ம வந்து நல்லா ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து அதையும் வதக்கிக்கணும். ஒரு நான் ரெண்டு பச்சை மிளகாவே இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கணும். பாருங்கள், பச்சை மிளகா வந்து நம்ம முழுசாக சேர்த்துட்டோம்னா அது வந்து வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி பாதி பாதியாக போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி வதக்கி விடுங்க. நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து பெரிய வெங்காயம் ஒரு மூணு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா அந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப கம்மியாகவே சேர்த்துக்கணும், ஏன்னா நம்ம பூண்டு வந்து நசுக்கி சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்தாலே போதும். சேர்த்து நல்லா அந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு மூணு தக்காளி பழத்தை கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. அந்த தக்காளி வந்து நம்ம முழுசாக சேர்க்குறத விட இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும்போது நல்லா கிரேவியாகவும் நல்லாவும் இருக்கும். நம்மளுக்கு வதங்குறதும் ரொம்ப குயிக்காக வதங்கி வந்துடும். அதனால் கொஞ்சம் ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி சேர்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். சேர்த்து அந்த வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாத்தோட பச்சை வாசனையும் போகிற வரைக்கும் நல்லா நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம போட்ட தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டோட பச்சை வடையெல்லாம் நல்லா போய் நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ நம்ம மசாலா ஐட்டங்கள்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன், ஏன்னா அது நல்லா கலர் கொடுக்கும் குழம்புக்கு. நீங்கள் காஷ்மீரி மிளகாத்தூள் வச்சுருந்தீங்கன்னா அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் சேர்த்துக்க போகிறேன். நல்லா எண்ணெயில் அந்த ம வெங்காயம் தக்காளியோடு நல்லா பெரட்டணும். அது ஒரு கிரேவி மாதிரி நல்லா திரண்டு வரும் நமக்கு.
நம்ம போட்ட மசாலா எல்லாம் பச்சை வாடை போய் நல்லா இதாக கலந்து வந்துருச்சு. நம்ம தேவையான தண்ணி சேர்த்துக்கிறோம். நான் வந்து ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா கலந்துக்கணும். இப்போ குழம்பு ஒரு கொதி வரணும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு கொதி வந்தாச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கணும். நான் வந்து கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் வந்து நான் தேங்காய் ஒரே ஒரு துண்டும் அது கூட சோம்பு சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேங்காய் பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் தேங்காய் விட்டுட்டு முட்டை சேர்க்க ஆரம்பிச்சிக்கலாம். தேங்காய் சேர்த்து ஒரு ரெண்டே நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. நான் வந்து ஒரு அஞ்சு முட்டை வாங்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம முட்டையை அது உள்ளே சேர்த்துக்கலாம். முட்டையோட மஞ்சக்கரு வந்து கலைஞ்சிராம பொறுமையாக ஊற்றணும். மேலே மேலே ஊற்றிடாம பக்கத்தில் பக்கத்தில் நம்ம எல்லா முட்டையும் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு நிறையா முட்டை வேணா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எங்களுக்கு அஞ்சு முட்டை கரெக்டாக இருக்கும், அதனால அஞ்சு முட்டை சேர்த்துக்கிறேன். முட்டையெல்லாம் சேர்த்தாச்சு. நம்ம முட்டை சேர்த்தோடனே கிண்டிடக்கூடாது, அது வந்து கலகலன்னு ஓடி போயிடும். முட்டை சேர்த்து அப்படியே சிம்மில் வச்சு நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சோம்னா அது நல்லா அப்படியே சூப்பராக வெந்து வரும். சூப்பரான முட்டை குழம்பு ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லியில் தூவிக்கலாம். இதேமாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த முட்டை குழம்பு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு புத்தம்புது வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, bye.
Let the beat go.
Man, you ain't see that coming. Hands on my head, can't tell me nothing. Got a taste of the fame and it my stomach. No, I don't want it.